நாகர்கோவிலில் பெண் மருத்துவருக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக பாஜக பிரமுகர் கைது செய்யப்பட்டார். நாகர்கோவிலை அடுத்த பார்வதிபுரத்தில் வசித்து வரும் ஜெயக்குமார் என்பவர் கோட்டாறு அருகே ஒரு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றபோது பெண் மருத்துவருக்கு பாலியல் ரீதியாக தொல்லை அளித்ததாக கூறப்படுகிறது. மேலும் பெண் மருத்துவரை செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு தொல்லை அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து பெண் மருத்துவர் அளித்த புகாரின் பேரில் கோட்டார் காவல் நிலைய போலீசார் 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து ஜெயக்குமாரை கைது செய்தனர். கடந்த 2022-ஆம் ஆண்டு ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளரிடம் பண மோசடியில் ஈடுபட்டது உட்பட ஜெயக்குமார் மீது 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதே ஆண்டு குண்டர் சட்டம் பாய்ந்த நிலையில் நீண்ட நாட்கள் சிறையில் இருந்துள்ளார். பல்வேறு அரசியல் கட்சிகளில் செயல்பட்ட இவர் சமீபத்தில் பாஜகவில் இணைந்து பாஜக பிரமுகராக வலம் வந்து கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் பெண் மருத்துவருக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக கைதாகியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.